பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்மெல்லாம் அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் மத்தேயு 15:13 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும், வேரோடே பிடுங்கப்படும் என்று சொல்லி வேதம் அருமையாக நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. நிலத்தடி நீர்மட்டம் உயர வேண்டும், நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும், இயற்கையின் வளங்களெல்லாம் பெருக வேண்டும் என்று சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் அதிகமாக பேசத் தொடங்கினார்கள். அப்படி நடக்க வேண்டுமேனா சீம கருவேலி என்கிற மரங்கள் எல்லாம் தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் அதிகமாக பேசுவதை நம்ம கேட்க முடிந்தது. அரசாங்கமும் இந்த மரங்கள் எல்லாம் அகற்ற வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்கிறது. இந்த மரங்களானது 1960ஆம் ஆண்டில் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டு ஹெலிகாப்டர் மூலமாக பல இடங்களில் தமிழ்நாட்டில் தூவப்பட்டதாக, தூவி விதைக்கப்பட்டதாக நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். காரணம், ஏழை எளிய மக்கள் வறட்சி நாட்களில் இந்த மரம் வளர்ந்தால் அதை விறகாக பயன்படுத்தி அவர்களுடைய தேவைகள் ஏதாவது சந்திக்கப்படும் என்கிற நோக்கத்தோடு இந்த காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து வந்தபடினால சீமை கருவேலி மரம் என்று சொல்லி இது அழைக்கப்படுகிறது. இந்த மரங்களை குறித்து சற்று நம்ம ஆராய்ந்து பார்ப்போமே. ஆனால் பொதுவாக மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கும். இந்த மரம் சற்று எதிர்மறையாக ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. அது மாத்திரமல்ல, ஆழமாக வேர்களை விட்டு அதிகமான தண்ணீர்களையும் இது எடுத்து விடுகிறது என்று சொல்லி இயற்கை ஆர்வலர்கள் சொன்னபடினால இந்த மரங்களானது வேரோடே அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் முடிவெடுத்து 2014ஆம் ஆண்டு இதற்கென்று அதிகமான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு சில இடங்களில் இது வெற்றி பெற்றதை தவிர நிறைய இடங்களில் தோல்வியை கண்டு கொண்டது. காரணம், எல்லாரும் இதில் இணைந்து செயல்பட்டால் மாத்திரம்தான் இது வேரோடே பிடுங்கப்படும் என்கிறதை யாவரும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக இந்த காரியம் அமைந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் வேரோடே பிடுங்கப்படும். உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில் நீங்களும் நானும் பொய்யான சத்தியங்கள், பொய்யான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத அனுபவங்கள், இவைகள் நமக்குள்ள விதைக்கப்படுகிறபடினால, அவைகளால் நாம் நடத்தப்படுகிறபடினால கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிக்கொண்டு வரும்படியாக நாம் நம்மை விட்டு கொடுக்கிறத நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்கிறார், பிதாவினால் நாற்றப்படாமல் இருக்கிற காரியங்கள் எல்லாம் வேரோடே பிடுங்கப்படுமா. எனக்கு அன்பான தேவஜனமே, அப்போ ஆண்டவர் இயேசு விரும்புகிற ஒரு வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? வேத வசனத்தை நீங்களும் நானும் உட்கொள்ளும் பொழுது கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுத்த முடியும். கெட்ட போதனைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் ஒருவேளை நம்மை தேடி வந்தாலும், உங்களையும் என்னையும் பால்படுத்தும் முன்னமாக நம்மை பின்னுக்கு இழுத்தாலும், பாவத்திற்கு நேராக சாபத்துக்கு நேராக உங்களை என்னையும் தள்ளினாலும், அதிலிருந்து விடுபட்டு கர்த்தருக்கு பிரியமான அவர்களாக நீங்களும் நானும் வாழ்ந்து கனி கொடுக்க விரும்புவோமேனா, ஆண்டவருடைய வார்த்தையின்படி, ஆண்டவர் இயேசுடைய போதனையின்படி வாழ நாம் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அப்படி வாழ அர்ப்பணிக்க நம்ம தவறுகிற பட்சத்தில் வேரோடே பிடுங்கப்பட்டு விடுவோம். நம்முடைய ஆன்மாக்கள் வேரோடே பிடுங்கப்பட்டு விடும். இப்படிப்பட்ட காரியங்களை மக்கள் மத்தியில் விதைக்கிறவர்களும் வேரோடு பிடுங்கப்பட்டு விடுவார்களாம். எச்சரிக்கை. நீங்களும் நானும் நல்ல காரியங்களை பேசுவதற்கு அழைக்கப்படுகிறோம். நல்ல வேளை சொல்லிக் கொடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நல்ல முன்முதானங்களை விட்டு செல்வதற்கு அழைக்கப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, வேரோடே பிடுங்கப்படுவதற்கு கர்த்தர் நம்மளை படைக்கலை. உங்களையும் என்னையும் ஆண்டவர் மிகுந்த கனிகளை கொடுப்பதற்கு அழைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் 15:5 வேதம் சொல்லுகிறது. ஆமா, நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வேரோடு அறுக்கப்படும் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒரு பொருத்தனை பண்ணுவோம். ஆண்டவர் வேத வசனத்தில் நிலைத்திருப்பேன், நீங்கள் எங்களுக்கு வைத்திருக்கிற போதனைகளில் நான் பலப்படுவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. சீமை கருவேலி மரம் உதவியாயிருக்கும் என்று அஞ்சினார்கள், அது களையாய் மாறினது. பிடுங்கப்பட வேண்டும், வேரோடு பிடுங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அரசு ஆணை புறப்பட்டு வந்தது. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் இருக்குமேயானால் வேரோடே பிடுங்கப்பட்டு விடுவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போமா? ஆண்டவரை பிரியமாய் வாழ்ந்து கனிகளை கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்போமா? கண்களை மூடு. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில் உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக வந்து நிற்க கர்த்தர் உதவி செய்கிறீர். நல்ல கனி கொண்டா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படுமா? ஆண்டவரே, வேரோடே பிடுங்கப்பட்டு விடும் என்று சொல்லி நாங்கள் அறிகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழ்ந்து மிகுந்த கனிகளை கொடுத்து ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக நாங்கள் ஆதாயமாக்கி கொள்ள, எங்களுடைய ஆத்துமாக்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஏசப்பா நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களுக்கே செலுத்துகிறோம். ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.